அனைவருக்கும் வணக்கங்க. தென்னை மரம் நல்லா காய் காய்க்கணும்னா அதுக்கு வேரில் மருந்து கட்டணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்படின்னு பார்க்கலாங்க. இது வந்து தென்னை மரத்துக்கு வந்து நுண்ணூட்டங்களை வேர் மூலியமாக கட்டணுங்க. தென்னை மரத்துலேருந்து ஒரு 2 அடி 3 அடி தள்ளிங்க ஒரு நல்ல பலமான ஊக்கமான வேரை ஃபஸ்ட்டு எடுக்கணுங்க. இவர் வந்து அந்த வேர் எடுக்கார். அந்த வேரை மண்வெட்டி மூலியமாக எடுத்துங்க. அந்த வேரில் ஒரு பிளாஸ்டிக் கவருங்க, அது உள்ளே சொருகி அதில் வந்து நூலை போட்டு நல்லா கட்டிடணுங்க. அது லீக் ஆகக்கூடாது. லீக் ஆச்சுன்னா மருந்து வீணாக போயிருங்க. அது வந்து நல்லா வேராக பிடிச்சிங்க. அந்த வேர் கட்டுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு குளுக்கோஸ் போடுற மாதிரிங்க. தென்னை மரத்துக்கு நேரடியாக வந்து நாம் அதுக்கு நுண்ணூட்டங்கள் சத்து கொடுக்குறோங்க. இது வேறு மூலியமாக போட்டீங்கன்னா 2 நாளில் தென்னை மரம் கம்ப்ளீட்டாக இழுத்துருங்க இதையே. அதுக்கு முன்னால் ஒரு 2-3 நாளைக்கு தண்ணி விடக்கூடாதுங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக இது வேரில் மருந்தை நம்ம கட்டும்போது இழுத்துருங்க. ரொம்ப தண்ணி விட்டு ஈரம் இருந்துச்சுன்னா இழுக்கிறதுக்கு லேட்டாகுங்க. இப்போ மருந்து ஊற்றுறாருங்க. இந்த வேரில் கட்டினதுக்கு மருந்து ஊற்றுறாரு. மருந்து ஊற்றி ஒரு முடி போட்டு வச்சுருவாங்க. முடி போட்ட உடனேங்க இது 1 or 2 டேஸில் வந்து கம்ப்ளீட்டாக சுத்தமாக இழுத்துருமுங்க. இதனால் வந்து நம்மளுக்கு தென்னை மரத்துடைய.